அனைவருக்கும் வணக்கம். ஒரு பதினஞ்சு லட்சத்துக்குள்ளே ஒரு அருமையான இடத்துல, குடியிருப்புகளுக்கு மத்தியில், அனைத்து வசதிகளோட வீட்டு மனையோ வீடோ தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீட்டு மனை வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டு மனை பிரிவாக நம்ம ஓமலூர் நகராட்சி எல்லைக்குள்ள ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இந்த வீட்டு மனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டு மனை பிரிவில் ஏழு அடி உயர compound wall, concrete road, drainage, E B கம்பம், street light, pipeline connection, D T C P RERA approval, eighty percent வரைக்கும் பேங்க் லோன் அப்படின்னு உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளோடு நம்ம பிரம்மாண்டமாக இந்த வீட்டுமனை பிரிவை வந்து வடிவமைச்சிட்ருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவு வந்து உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்குங்க. நீங்கள் வீட்டு மனையை பார்வையிடணும், வீட்டு மனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் எப்போ வீட்டு மனையை பார்வையிட்றீங்க அப்படிங்கிற தகவலை பகிர்ந்துட்டிங்கன்னா நம்மளே வீட்டு மனையை கூப்பிட்டு வந்து காமிப்போம். நீங்கள் வந்து இடம் ஓகேனா உங்களுக்கு பிடித்தமான திசையில் உள்ள வீட்டு மனையை நீங்கள் தேர்வு செஞ்சு உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக்கலாங்க.